வணக்கம். நான் கவிப்பேரொளி நீரை அத்திப்பூ சே. அப்துல் லத்தீப். இன்றைய ஒளிமரபு: நரி ஊளையிடும். வயல் வரப்பில் இரவு நேரம் வருகிறதே சத்தம். அது வந்து வந்து அச்சமூட்டி வருத்தும் நம்மை நித்தம். ஆட்டுக்குட்டி வீட்டின் ஓரம் அச்சம் கொள்வது என்ன? இந்த அலறலுக்கு பயந்து பயந்து அருகில் வரும் முன்னே. ஊளையிடும் நரியின் சத்தம் ஊருக்குள்ளே இருந்தால் நம் வீட்டுள்ள விலங்குக்கெல்லாம் உடல் நடுங்கும் பயத்தால். நம் வீட்டில் உள்ள விலங்குக்கெல்லாம் உடல் நடுங்கும் பயத்தால். எரியும் நெருப்பு பார்த்துவிட்டால் எங்கோ ஓடி ஒளியும். நாம் எடுத்து எடுத்து காட்டி வந்தால் இந்த தொல்லை ஒழியும். தந்திரத்தை கடைபிடிக்கும் தவறாது நரிதான். அதை தவிர்த்து விட்டு வாழும்போது தனிச்சிறப்பு முறைதான். நரி ஊளையிடும். இன்றைய ஒளிமரபு: குதிரை கனைக்கும். எதிரில் வரும் எவரையுமே எண்ணிடாமல் ஓடும். குதிரை எடுக்கும் வேகம் நிறுத்திடாது எப்போதும் அது பாயும். பந்தயத்தில் மக்களெல்லாம் பார்த்து ஓட்டம் ரசிப்பர். பணம் கட்டியவர் அத்தனை பேரும் கனவுலகிலே வசிப்பர். கனைக்கும் குதிரை சத்தம் நமக்கு கவலை கூட கொடுக்கும். அந்த கனைப்பு மட்டும் அதற்கும் கூட காவல் போல தடுக்கும். கம்பீரத்தில் குதிரை தோற்றம் காட்சி பெருமை கொடுக்கும். அதை கட்டி வண்டியில் ஓட்டும் போது பந்தயத்தில் ஜெயிக்கும். ஊர்வலத்தில் குதிரை ஆட்டம் உயர்த்தி மகிழ்ச்சி கூட்டும். அது உரிய இளமை கேட்டு ஆகும். ஊரே கைகளை தட்டும் தட்டும் குதிரை கனைக்கும். இன்றைய ஒளிமரபு: எருது எக்காளமிடும்.
பொருது பொருது புதிய பலம் பூரிப்புடனே காட்டும். எதிர் போர் புரிய வருபவரை பூமிக்கு மேல் தூக்கும். எக்காளமிட்டு எல்லோருக்கும் இதய அச்சம் கொடுக்கும். அதில் எவரும் துணிந்து அடக்கும் போது எதிரில் காலை மடக்கும். எருது காளை எல்லாம் வீரம் எடுத்துக் காட்டும் சின்னம். அதில் இம்மி அளவும் ஐயமில்லை, இதுவே கொள்கை முன்னும். வீட்டில் வளர்க்க விதவிதமாய் விரும்பும் வகை உண்டு. நாம் வெற்றி பெற்றால் jallikattu இல் பரிசுகள் வரும் வென்று. காளைகளால் பசுக்களுக்கு கர்ப்ப காலம் தோன்றும். நம் கவனத்திலே விலையில்லாத செல்வம் குவியும் என்றும். எருது எக்காளமிடும். இன்றைய ஒலிமரபு. கழுதை கத்தும். குட்டிச்சுவரை சுற்றி சுற்றி குரல் கொடுத்து கத்தும். குட்டிச்சுவரை சுற்றி சுற்றி குரல் கொடுத்து கத்தும். கழுதை துவைப்பவனின் துணி மூட்டை சுமந்து ஆற்றை எட்டும். 8 மணி நேரம் எனினும் இருந்து பொறுமை காக்கும். பின் எசமானர் வேலையினை எளிதாக்கி சுமக்கும். கர்ண கடூரம் ஆன பாட்டை கழுதை கத்தல் என்பர். இது கண்டிப்பாக உண்மையில்லை. உணரார் பண்பில் அற்பர். உப்பு மூட்டை பஞ்சு மூட்டை உண்மை கதை இல்லை. அந்த உணர்வு என்றும் வந்திடாது. உழைப்பே கழுதைக்கு எல்லை. பின்னால் தொட்டு துன்பம் தந்தால் பிழையில்லாமல் உதைக்கும். அது பெரிய உண்மை. எளியவரும் பொறுக்க மாட்டார் துன்பம். கழுதை கத்தும். நன்றி, வணக்கம்.